ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணியிருந்தேங்க. அபிஷேகம் பண்ணும்போது நந்தி பகவான் வந்து நம்ம வீட்டில் தண்ணி குடிச்சிருந்தாருங்க. அதோட நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்த ஒரு பொருளையும் வாங்கியிருந்தேங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலில் சொல்ல போகிறேங்க. நான் வந்து பூஜை பாத்திரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்காக முன்னாடி நாளே திங்கக்கிழமை சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக பூஜை ரூமில் எடுத்து வச்சுட்டேங்க. என்னுடைய பூஜை பாத்திரம்லாம் பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூஜை ரூம்லலாம் எடுத்து வச்சுட்டு தூங்க போகும்போது ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த நாள் காலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்துட்டேங்க. மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமெல்லாம் விளக்கேற்றி முடிச்சுட்டேங்க. பூஜை ரூமில் இன்றைக்கி வந்து ரெண்டு விளக்கு மட்டும்தாங்க ஏற்றி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகருக்காக ஒரு ஓம் விளக்கு வாங்கியிருந்தேங்க. அதை பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஏற்றி வைக்கும் போது ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க. ஆனால் வாங்க முடியல. இப்போ தாங்க வாங்க முடிஞ்சிச்சு. ஆன்லைனில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தோம், வந்துருந்துச்சு. அதோட பஞ்சகவ்ய விளக்குமே வாங்கியிருந்தேங்க, ஒரு முப்பது விளக்கு பக்கம். அதுக்கப்புறம் முருகர்கிட்ட அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றி வைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அந்த ஓம் விளக்கை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து எல்லா விக்கிரகங்களுக்குமே அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு முருகர், வாராகியம்மா, அன்னபூரணியம்மா, அதுக்கப்புறம் நந்தி பகவான், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்கள எல்லாருக்குமே அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் சிகக்காய் பவுடரெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண எடுத்து வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் தாங்க நம்ம அபிஷேகம் பண்ணோம். எப்போ அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலுமே தண்ணீரில் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க மற்ற பொருளெல்லாம் அபிஷேகம் பண்ணணும். நான் வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அபிஷேகம் முடிஞ்ச பிறகு தூப ஆராதனை, அப்படி இல்லைன்னா தீப ஆராதனையை வந்து நம்ம காட்டிக்கலாங்க. காட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த அபிஷேகம் வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. அப்புறம் பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருநீரால் அபிஷேகம் பண்ணியிருந்தேங்க. அதோட திருமஞ்சனமும் சேர்த்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அபிஷேகம் வந்து நம்ம அடிக்கடி செய்ய செய்ய அந்த விக்கிரகங்கள் விக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சக்தி வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம கேட்டது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்கங்க. அதனால தான் நம்ம வீட்டில் விக்கிரகங்கள் வச்சுருந்தாலையும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செய்யணுங்க. அபிஷேகம் பண்ணுறது, அதுக்கப்புறம் மந்திரங்கள் எல்லாம் சொல்கிறது, இதெல்லாம் சொல்லும்போது அங்கே வந்து சக்தி வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்கங்க. அதனால் நம்மளுடைய வேண்டுதல் வந்து உடனுடனே நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி தான் நான் வந்து நிறையாவே அனுபவிச்சிருக்கேங்க. என்னென்னா நிறைய எனக்கு வந்து நடந்திருக்குங்க. ஒரு சில விஷயங்களெல்லாம் சொல்லப்போனால் ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் வந்து மட்டும்தாங்க நடக்காமல் இருக்கும். நான் கேட்டு மீதி எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஆனால் அதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும், அவ்வளோதாங்க. இப்போ ஒரு சில விஷயங்களெல்லாம் கேட்குறேன், எனக்கு வந்து கடன் அடைக்கணும்னு நான் சொல்லி நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ஆனால் கண்டிப்பாக நடந்துச்சு. நான் ரெண்டு வருஷ காலம் ஆச்சுங்க என்னுடைய கடன்லாம் அடைக்க மு அடைக்கிறதுக்காக. இந்த மாதிரி டைம் மட்டும்தாங்க எடுத்துக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அபிஷேகம்லாம் பண்ணி முடித்ததுமே பார்த்திங்கன்னா வேலுக்கு வந்து பால் கொடுத்துருந்தாங்க. வேலில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக முருகர் வந்து பால் குடிக்கிறாருன்னு பாருங்களேன். அதை பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் முருகருக்குமே கொடுத்துருந்தேங்க. முருகர் வந்து ரொம்ப கொஞ்சம் நிதானமாக குடிச்சிருந்தாருங்க. அதனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக அதை வந்து நான் வந்து வச்சுருக்கேன், ஸ்பீடாக குடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் வந்து தண்ணி குடிச்சிருந்தாருங்க. அது வந்து குட்டி விக்கிரகம் வந்துங்க. அது வந்து பாப்பா வந்து பார்க்கில் விளையாடி இருக்கும்போது கிடச்சிச்சின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சுருந்தோம். அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒருவேளை நந்தி பகவான் இன்றைக்கி வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் இல்லையாங்க, அதனால வந்து குடிக்கிறாரான்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுமே ஃபுல்லாக காலி பண்ணிட்டாருங்க. ஒரு மூணு ஸ்பூனுக்கு பக்கம் கொடுத்துருப்போம். மூணு ஸ்பூன் எல்லாமே காலி பண்ணிட்டாங்கங்க. அதை பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஆனால் அதோட என்னென்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் வாராகி அம்மா வந்து பால் வந்து கொஞ்சம் கூட பால் குடிக்கவே இல்லைங்க. அது மட்டும்தாங்க எனக்கு என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாகவே இருந்துச்சு. என்னடா இன்றைக்கி வாராகி அம்மா தண்ணி குடிக்கவே இல்லையே, எப்பயுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம வீட்டில் வாராகி அம்மா தாங்க தண்ணி குடிச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து தண்ணி குடிக்காதது எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சுங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லா விக்கிரகமுமே சந்தன குங்குமம்லாம் வச்சு திருப்பியும் பூஜை ரூமில் எடுத்து வச்சுட்டேங்க. அன்றைக்கி காலையில் எனக்கு வந்து டைமே இல்லைங்க. ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அபிஷேகம்லாம் பண்ணி முடிக்கவே காலையில் டைம் ஆயிடுச்சுங்க. அதனால் பூஜை எதுவும் பண்ண முடியலைங்க. அதனால் சாயங்காலம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டு வேலை கிளம்பிக்கிட்டேங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சாயங்காலமும் என்னால் பூஜை பண்ண முடியலைங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே எனக்கு சாயங்கால டைமில் வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த வேலையுமே ஓடாதுங்க. அது இல்லாமல் நான் வந்து எந்த வேலை செஞ்சாலும் பொறுமையாக நிதானமாக செய்யணுங்க. இல்லைன்னா அந்த வேலை செஞ்சதுக்கான வந்து அர்த்தமே இருக்காதுங்க. எனக்கு வந்து அது செஞ்ச ஃபீலே இருக்காதுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. அதனால் நான் வந்து திருப்பி அடுத்த நாள் காலையில் தாங்க பூஜை பண்ணியிருந்தேங்க. ஏன்னா பௌர்ணமி திதி அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் இருந்ததுனால புதன்கிழமை காலையில் ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் மூணு மணிக்கு அலாரம் வச்சுருந்தாங்க. ஆனால் ஏஞ்சிக்க முடியாதனால ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. திரும்பவும் எப்பவும் போல தாங்க ரொட்டீனு. குளிச்சுட்டு வந்ததுமே நிலவாசலை க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அரிசி மாவில் கோலம் போட்டு விட்டுட்டு பஞ்ச பாத்திரம், அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வைக்கிற தட்டு, சங்கில் இருக்கக்கூடிய தண்ணி, இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு மகாலட்சுமி அம்மாக்காக ஒரு பஞ்சகவ்ய விளக்குமே ஏற்றி வச்சு ஏற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு அதில் நெய் விட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துக்கு வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் பால் பால் வந்து காய்ச்சி அதில் தேன் விட்டு வச்சுருந்தாங்க. மூன்று மணிக்கு ஏஞ்சுமே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. ஒரு அஞ்சு நாலே முக்காலுங்க கரெக்டாக எல்லா வேலையும் பூஜை வேலையெல்லாம் முடிக்கும் போது பார்த்திங்கன்னா நாலே முக்கால் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் விளக்கு ஃபஸ்ட்டு நிலவாசலில் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லா விளக்குமே ஏற்றி முடிச்சிட்டேங்க ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம். இன்றைக்கி வந்து மகாலட்சுமி அம்மாவுக்கு எல்லா தெய்வங்களுக்குமே இன்றைக்கி மல்லிகை பூ அப்புறம் ரோஜா பூவெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அது ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்குமே ஏற்றி வச்சுருந்தாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வைக்கிறதுனால ஒரு யாகம் செஞ்ச பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்கங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து பார்த்திங்கன்னா கோமாதாவிலேருந்து வரக்கூடிய பொருளை வச்சு தாங்க செய்வாங்க. மாட்டோட சாணம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோமியம், பால், தயிர், அதுக்கப்புறம் நெய், இதெல்லாம் இது அஞ்சு பொருளை வச்சு தாங்க செய்வாங்க. அதனால் இந்த பொருளுக்கு வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குதுங்க. ஒரு யாகம் செஞ்ச பலன் இருக்குன்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகருக்கு முன்னாடி அந்த ஓம் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன் இல்லைங்க, அதை பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. எனக்கு அது திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தேங்க. ஏன்னா புது பொருள் இல்லையாங்க, அதனால நம்மளுடைய மனசு வந்து அங்கேயே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து என் கண்ணு முன்னாடியே இருந்த மாதிரியே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வாராகி அம்மா, மகாலட்சுமி அம்மா இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க பார்க்கவே. அதுக்கப்புறம் நிலவாசலுமே இந்த அரிசி மாவுலெல்லாம் கோலம் போட்டிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கவே. அது வந்து ரொம்ப காஞ்சு போன பிறகு அப்படியே ரொம்ப அச்சு அச்சில் செஞ்ச மாதிரியே இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்கவே. அதுக்கப்புறம் அந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திரி போட்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன் பாருங்கள். திரியிலேருந்து அந்த நெய்யெல்லாம் காலியான பிறகு அதுக்கப்புறம் அந்த விளக்குமே சேர்த்து எரிஞ்சிருங்க. அந்த பஞ்சகவ்ய விளக்கு வ பஞ்சகவ்ய விளக்குமே ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்மாவுக்கு இந்த நூற்றி எட்டு போற்றிகளெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து தூபாராதனையுமே காட்டியிருந்தாங்க. மகாலட்சுமி அம்மா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. நான் ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நான் வந்து கலசத்தை மாற்றிடுவேங்க. எங்கள் வீட்டில் தொடர்ந்து மகாலட்சுமி அம்மாவுக்காக நான் கலசம் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடே ஃபுல்லாக புகை மூட்டமாக ஆயிடுச்சுங்க. புகையாகவே இருந்துச்சு. அந்த சாம்பிராணி, அதுக்கப்புறம் ப பஞ்சகவ்ய விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருந்தாலுங்க அதோட புகை புகை வந்து வீடு ஃபுல்லாகவே புகசலாக இருந்துச்சுங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி நெய்வேத்தியமும் வச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கற்பூர ஆரத்தியும் காட்டி முடிச்சிட்டேங்க. இந்த பூஜையெல்லாம் முடிக்கும் போது பார்த்திங்கன்னா அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு பக்கம் ஆயிடுச்சுங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த நாள் ஃபுல்லாகவே எனக்கு வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு வந்து மனசுக்கு வந்து திருப்தி ஆகிடுங்க. ஏன்னா காலையிலே அந்த வேலையை முடிச்சதுனால சித்ரா பௌர்ணமிக்கு நான் வந்து மனசுக்கு திருப்தியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. நீங்களும் பூஜை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.